Hi friends, welcome to Taste of Amma Samayal. இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் பீஸ் தாங்க. இதுக்கு வந்து நான் நைட்டே தண்ணியில் ஊற வச்சுட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது ஒரு கிண்ணத்தில் போட்டு வார்ம் வாட்டரோ இல்லை நார்மல் வாட்டரோ ரெண்டு எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஊற வச்சிடலாம். நான் நைட்டு போட்டதுனால சாதாரணமாக சில் தண்ணி இருக்கு இல்லையா, நார்மல் வாட்டர், அதுதான் சேர்த்துக்கிட்டேன். காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊறி போயிட்டு நல்லா பெருசு பெருசாக இருந்தது பார்த்தீங்களா க்ரீன் பீஸு. நல்லா கழுவிட்டு குக்கரில் வந்து ஒரு விசில் இல்லைன்னா 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு நான் வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் 1, ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, சோம்பு, இதாங்க அது மசாலாவுக்கு. இஞ்சி பூண்டு இருந்தால் இதே சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டாக சேர்க்க போகிறேன், இஞ்சி பூண்டை பேஸ்ட்டாக சேர்க்க போகிறேன். அதனால் நான் இதில் மட்டும் அரைச்சிக்கிறேன். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிட்டேன், கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி. நம்ம அந்த க்ரீன் பீஸ் எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி. இப்போ நீங்கள் கிரேவியாக வேணும்னா 2 தக்காளி, கொஞ்சம் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சும்மா மசாலா மாதிரி சாம்பாருக்கு சைட் டிஷ் மாதிரி செய்ய போகிறேன். அதுக்காக கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கிட்டேன். இது பாருங்கள், நம்ம குக்கரில் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துகிட்டு நம்ம 2 விசில் ஓகேங்க. அதுக்கு மேலே விட்டிங்கன்னா குழஞ்சிரும். இது பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா வெந்திருக்கு. ஆனால் பீஸ் வந்து கொஞ்சம் கூட கரையாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மசாலாலே வச்சு அரைச்சா கூட நல்லா தான் இருக்கும். நான் சோம்புலாம் அரைச்சதுனால நான் அதில் எதுவுமே சேர்க்கல, வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக தான் அரைக்கணும்னு அவசியம் இல்லைங்க, 1 2 இருந்தால் கூட போதும். நான் தக்காளி முழுசாக போட்டால் பார்த்திங்கன்னா அது என்னென்னா கொஞ்சம் காயாக இருக்க மாதிரி இருந்தது, நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா அது கொஞ்சம் வதக்கி விடுங்க. காரத்துக்கு மிளகாத்தூள், நீங்கள் எவ்வளோ பீஸ் சேர்க்குறீங்களோ, க்ரீன் பீஸ் சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். க்ரீன் பீஸ் வேகும் போதே கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன், அதனால் மசாலாவுக்கு எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க, நிறைய சேர்த்தா ஒரு மாதிரி என்ன சொல்கிறது உப்பு கறிக்க ஆரம்பிச்சிடலையா, அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதக்கி விட்டுடலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நம்ம இப்போ அந்த கட் பண்ணி இது வச்சுருக்கோம், வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா க்ரீன் பீஸை, அதை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அந்த வெங்காயம் பூண்டு இஞ்சி பூண்டுலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, வெங்காயம் இஞ்சி பூண்டு தக்காளிலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, மிளகாத்தூள் வேறு இருக்குது, அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா வெந்துடும். 5 நிமிஷத்தில் உங்களுக்கு சூப்பரான க்ரீன் பீஸ் மசாலா ரெடி ஆகிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தி கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மட்டன் கிரேவி மாதிரி ரொம்ப வாசனையாக இருக்கும். சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம் சப்பாத்திக்கு, இந்த மாதிரி கிரேவியாகவும் யூஸ் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. லிக்விடாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே ஆஃப் பண்ணிக்கோங்க. எனக்கு நல்லா ட்ரையாக வேணுன்றதுக்காக நான் நல்லா வறுத்து எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா சாம்பார் சாதத்துக்காக நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சப்பாத்திக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே அந்த தண்ணியாக இருக்கும்போதே அந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை தேங்காய் வேணால் தேங்காவை அரைச்சி சேர்த்துட்டோம்னா அதுவும் நல்லாயிருக்குங்க. இப்போ எனக்கு ரெடி ஆயிடுச்சு க்ரீன் பீஸ். இப்போ கொஞ்சமாக லேசாக எண்ணெய் சுற்றி சுற்றி ஊற்றிட்டு ஆஃப் பண்ணிடுறேன்.
அவ்வளோதாங்க, உங்களுக்கு 5 நிமிஷத்தில் ரொம்ப சூப்பரான க்ரீன் பீஸ் ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.